தெப்பம்னா என்ன? அதை பற்றின டீட்டெயிலான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இந்த காலத்து குழந்தைகளுக்கு தெப்பம்னா என்னன்னு தெரிஞ்சிருக்காது. இது பாருங்க குளம். இதில் அடியில் அந்த டின்னெல்லாம் வச்சு தான் இந்த தெப்பம் ரெடி பண்ணுவாங்க. தெப்பம்னா வேற ஒன்றும் இல்லை, தெப்பத்தோட இன்னொரு பேர் படகு. அதாவது மிதக்கிறது. தண்ணியில் எது மிதக்குதோ அதை வந்து நம்ம தெப்பம்னு சொல்லுவோம். படகுன்னா நம்ம மனிதர்கள் உட்காந்துட்டு ஒரு சவாரி பண்ணுற ஒரு mean of transport in water. இது வந்து சுவாமியை வந்து அந்த தெப்பத்து உள்ளுக்குள்ளே உட்காத்தி வச்சு அந்த குளத்தை சுற்றி வருவாங்க. இது வந்து ஒரு 10 ரவுண்ட்ஸு போகும். அந்த காலத்தில் இது பயங்கர என்டர்டெயின்மெண்ட்டு. ஃபுல்லாக கலர் லைட்ஸ் எல்லாம் போட்டு, லைட்டெல்லாம் வரத்துக்கு முன்னாடி விளக்கெல்லாம் கூட உள்ளுக்குள்ளே வச்சு தெப்பம்லாம் சுற்றி வந்திருக்கு. அது ரொம்ப ஸ்லோவாக சுற்றி வரும். வெடிகாலையில் வரைக்கும் சுற்றும்னு சொல்லுவாங்க. இப்போ தான் சுவாமி வந்து உள்ளுக்குள்ளே அந்த தெப்பத்தில் வைக்கிறாங்க பாருங்கள். ஃபுல் அலங்காரம் சுவாமி பண்ணிட்டு அதில் அவ்வளோ பேர் நிற்பாங்க. அந்த குருக்கள்ல ஒரு 10 பேர் இருப்பாங்க, ஆதீனம் இருப்பாங்க, அந்த மேளம் வாசிக்கிறவங்க ஒரு 4-5 பேர் இருப்பாங்க, பொதுமக்கள் இருப்பாங்க. இத்தனை வெயிட்டையும் அது பேலன்ஸ் பண்ணி தாங்குற மாதிரி அதை கட்டமைச்சிருப்பாங்க. இது இப்போ எப்படி இழுக்கிறாங்க, எப்படி இது ப்ராசஸ் ஆகுதுன்னு நம்ம பார்க்கலாம். மக்கள் அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. வெளியூர்லேருந்துலாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஃபுல் கூட்டமாக இருந்தது. ஜே ஜேன்னு ரொம்ப ஜாலியாக இருந்தது அன்னைக்கு. நாங்கள் ஃபுல்லாக வாசலில் நின்றுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அந்த அந்த குளத்தை சுற்றி ஃபுல்லாக படிக்கட்டு, அதில் ஃபுல்லாக மக்கள்லாம் உட்காந்துட்டு இருந்தாங்க. 4 பக்கமும் உட்காந்துட்டு இருந்தாங்க. இப்போ எப்படி இழுக்கிறாங்கன்னு நான் சொல்கிறேன். அந்த தெப்பத்துக்குள்ளேயே ஒரு 2 பேர் நிற்பாங்க. அங்கே வந்து ஒரு கம்பை வச்சு அது உள்ளுக்குள்ளே குளத்துக்குள்ளே அதை குத்தி தள்ளிக்கிட்டே வருவாங்க. அதுக்கு ஒரு 2 பேர். அப்புறம் தெப்பத்தை ஃபுல்லாக ஒரு கயிறை வச்சு, நல்லா ஸ்ட்ராங் கயிறை வச்சு கீழே அந்த ஓரக்காலில் நின்றுக்கிட்டு 3 பேர் இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதில் அந்த ஃபஸ்ட்டு இந்த கார்னர் ஃபுல்லாக ஸ்டெப்ஸ் இருந்தது, அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. டேர்ன் திரும்புறது மட்டும் கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. எப்படின்னா அந்த படிக்கட்டுலேருந்து 2-3 பேர், 3 பேருன்னு நினைக்கிறேன், ஒவ்வொருத்தராக குதிச்சு அதில் நீந்தி வந்து நீந்துறாங்க பாருங்கள். இந்த கார்னரில் படிக்கட்டு இல்லாதனால அந்த சின்ன இடத்துல அப்படியே ஃபுல்லாக செம்ம ஃபாஸ்ட்டு, செம்ம ஸ்ட்ரென்த்து. நிஜமாவே கடவுளோட அருள் இருந்தால் மட்டும்தான் இது இழுக்க முடியும். ஒரே ஒரு பையன் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடுறான் பாருங்கள். நான் ரிவைன் ஃபாஸ்ட் ஃபார்வர்டே பண்ணவே இல்லை. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடி வந்து அந்த ஒரு சிங்கிள் பையன் அந்த ஹோல் இதையும் இழுக்கிறான். அப்புறம் செகண்ட் ஒருத்தர் ஓடி வராரு, அவரும் அவருக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் தேர்ட் ஒருத்தன் நீந்தி வந்துட்டு பண்ணுறாங்க. இது நிஜமாவே அவங்களுக்குள்ள அந்த பக்தி இருந்தால் மட்டும்தான் அந்த ஸ்ட்ரென்த்து தானே வரும்னு நினைக்கிறேன். ரொம்ப சூப்பராக ஜாலியாக இருந்தது பார்க்கறதுக்கே. ஃபுல் லைட்டு, பின்னாடி பேக்ரவுண்ட் மியூசிக்கு, ஒரு மாதிரி தெய்வீகமாக இருந்தது. அதோட ஷேடோ வந்து அந்த தண்ணியில் விழுது பாருங்க. அதுவே என்ன ஷேப்புன்னு காட்டி கொடுக்கும் நம்மளுக்கு. தெப்பத்தோட என்ன ஷேப்புன்றத நிழலே ஃபுல்லாக நம்மளுக்கு காட்டி கொடுக்கும். அவ்வளோ அழகாக இருந்தது. இது நம்ம இன்னும் இலக்கணமாக பியூர் Tamil சொல்லணும்னா, பிறவி என்னும் கடலில் விழுந்தவர்களை இறைவனின் கருணையே தெப்பமாக இருந்து கரை சேர்ப்பதை தருவதே இதுவே இவ்விழாவோட பின்னணி அப்படின்னு சொல்லலாம். எவ்ரி இயர் மே மந்த், அதாவது Tamil மாசத்துல வைகாசி மாதம் கோவிலில் வந்து 10 டேஸ் உற்சவம் நடக்கும், திருவிழா நடக்கும். அதில் லாஸ்ட் டே தான் இந்த தெப்பம். இப்போ இன்னும் க்ளோஸ்அப்பில் நான் காட்டுறேன் பாருங்க. ரொம்ப ஸ்ட்ரென்த் வேணும் அதுக்கு, ரொம்ப கோஆப்ரேஷன் கோஆர்டினேஷன் வேணும். அப்போ தான் இது வந்து கரெக்டாக இழுக்க முடியும். ஏன்னா அந்த டேர்னிங்கில் அடியில் டின்னெல்லாம் வச்சுருக்கிறதுனால கார்னர் வரைக்கும் வந்தால் இடிச்சிரும். ஸோ அதனால மேலே அங்கே குச்சி வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த குச்சி வந்து ஒருத்தவங்க தள்ளி விட்டுக்கிட்டே வரணும். அவங்க 2 பேருக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் மட்டும்தான் இது ஸ்மூத்தாக ஃப்ளோ ஆகும். இது 10 ரவுண்ட்ஸ் விடுவாங்க. 8 o'clock start பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பத்திரிகையில் போட்டிருக்காங்க. பட் 7 o'clock start பண்ணிட்டாங்க. 1 hour ஆச்சு இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு. கரெக்டாக 12 o'clock முடிச்சிட்டாங்க. இது புதுவிதமாக இருக்கும் இந்த வீடியோ, உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.